VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுக காரன்னாலே திருட்டு பயலக தான் அப்படின்னு நான் சொன்னா நிறைய பேர் நம்பவே மாட்டேங்கிறீங்க. அதற்காக தான் ஒரு செம்ம மேட்டரை தூக்கின்னு வந்திருக்கிறேன். அதை பற்றி தான் இன்றைக்கு நாம விரிவாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். தஞ்சை மாவட்டத்துல தஞ்சாவூர் ஆத்துப்பாலத்துக்கு பக்கத்துல நம்ம கருணாநிதி அவர்களால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு அங்கே ஒரு கருணாநிதி அறிவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டிடம் வந்து கட்டப்படுகிறது. அந்த ஆத்துப்பாலம் பக்கத்துல. சென்னையில இருக்கக்கூடியது அண்ணா அறிவாலயம். தஞ்சை டெல்டா பகுதியில தஞ்சாவூர்ல அந்த ஆத்துப்பாலம் பக்கத்துல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கருணாநிதி கையால் திறந்து வைக்கப்பட்ட அந்த கட்டிடத்தின் பெயர் கருணாநிதி அறிவாலயம், அதாவது கலைஞர் அறிவாலயம். அதுல என்னையா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த கட்டிடம் யார் பேர்ல இருக்குதுனாக்க திமுகவினுடைய மறைந்த பொதுச் செயலாளர் அன்பழகன் இருக்கார்ல, அவர் பெயரில் அந்த கட்டிடம் இன்றைய வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அதுல என்னையா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த திமுக காரணங்க, இந்த கருணாநிதி அறிவாலயத்து காரணங்க கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக சொத்து வரியும் பாதாள சாக்கடை வரியும் அரசுக்கு கட்டாமல் ஏமாத்திக்கிட்டு வந்திருக்காங்க. அதுதான் இப்போ பேசு பொருளா இருக்கு. இந்த கருணாநிதி அறிவாலயமானது அந்த தஞ்சை டெல்டா பகுதிக்கு ஒரு மாவட்ட தலைமை அலுவலகமாகவும் அது செயல்பட்டு வந்திருக்கிறது. அதுக்குத்தான் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக வரி செலுத்தாம, சொத்து வரி, பாதாள சாக்கடை வரி செலுத்தாம, அந்த வரியினுடைய மொத்த அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா இப்போ மொத்தமா சேர்ந்திருக்கு? கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய். முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வரி பாக்கி அந்த கருணாநிதி அறிவாலயம் வைத்திருக்கிறது. சென்னையில் இருப்பது அண்ணா அறிவாலயம் என்பதனால அதுக்கு வரி பாக்கி கிடையாது. ஏன்னா அது அறிஞர் அண்ணாவின் பெயரில் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த அறிவாலயத்தினுடைய பெயர் கலைஞர் அறிவாலயம். அதனால வரி செலுத்தாம ஏமாத்த பார்த்திருக்கானுங்க. அப்ப திருட்டு பய பேர்ல இருக்கக்கூடிய அந்த அலுவலகம் எப்படியெல்லாம் திருட்டுத்தனமாக அரசை ஏமாற்றி பிழைக்கலாம் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அந்த வரி பாக்கியை கிளியர் பண்ணாம இருக்குது. இது ஏன்டா இவ்வளவு நாள் வரி செலுத்தாம இருக்கிறானுங்க, இதுக்குள்ள என்னடா உள்ளடி அரசியல் அப்படின்னு பார்த்தாக்க, அந்த தஞ்சை மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய துரை சந்திரசேகர் இருக்கார்ல, அந்த திமுகவினுடைய மாவட்ட செயலாளர், அவருக்கும் தஞ்சாவூர் மாநகராட்சி மேயரா இருக்கிறார்ல சன் ராமநாதன், இவருக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு இருக்குது போல. அதனால இந்த மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகரை எப்படியாவது மாட்டி விடணும், இவரை எப்படியாவது கவிழ்த்து விடணும்னு சொல்லிட்டு அந்த தஞ்சாவூர் மாநகராட்சி மேயர் தான் என்ன பண்ணிருக்கிறாருனாக்க, நீங்க இந்த மாதிரி கருணாநிதி அறிவாலயம் இருக்குல்ல, அந்த அறிவாலயம் வரி பாக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சை மாநகராட்சியினுடைய இணையதள பக்கத்துல ஏத்தி விடுங்கயான்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள்லாம் அதை ஏத்தி விட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த கருணாநிதி அறிவாலயத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. யோ, நீ பதினஞ்சு வருஷமா வரி கட்டல, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வரி பாக்கி இருக்கு, எப்ப கட்ட போற அப்படின்னு கருணாநிதி அறிவாலயத்துக்கு கேள்வி கேட்டு தஞ்சை மாநகராட்சி சார்பில் யாரு அது மாநகராட்சி மேயர்? திமுக மாநகராட்சி மேயர், திமுக மேயர் தான் அங்க மாநகராட்சி மேயரா இருக்கிறாரு. அந்த தஞ்சை டெல்டா பகுதியில பெரும்பான்மையான தொகுதியில ஜெயிச்சதும் இவங்க தான். அந்த எம்எல்ஏ, லோக்கல் எம்எல்ஏவும் திமுக ஆளு தான். அப்ப இவங்க இருக்கும் போதே அந்த நோட்டீஸையும் அனுப்பிவிடுறாங்க. இது யாருக்கு நெருக்கடி கொடுக்குனாக்க, அந்த மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய துரை சந்திரசேகருக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக.
இவங்களும் என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது இந்த பணத்தை கட்டாம நாம ஏமாத்துறோம். ஏன்னா ஏமாற்றக்கூடியது, திருடக்கூடியது, அப்ப திருட்டுத்தனமாக பிறரை எய்த்து பிழைப்பது, இதெல்லாம் திமுக கைவந்த கலை. சரி, இந்த வரி பாக்கி எப்படியெல்லாம் தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது ட்ரிக்ஸ ஒண்ணு எடுத்திருக்காங்க. அதாவது இந்த கருணாநிதி அறிவாலயத்துல ஒரு பொது நூலகம் இருக்குதான். அதாவது பொது நூலகம்னா அரசு நூலகம் கிடையாது, கருணாநிதி இவர்களுடைய கட்சி சார்பில் திமுக சார்பில் ஒரு நூலகம் கட்டப்பட்டிருக்கிறது, உள்ள இருக்குது. அந்த நூலகத்தை பொதுமக்கள் பயன்படுத்துறாங்க. பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நாங்கள் அந்த நூலகத்தை கட்டி வச்சிருக்கிறோம். அங்க பொதுமக்கள் வந்து பயன்படுத்துவதால் இதனால எங்களுக்கு சலுகை வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க மாநகராட்சியில் திரும்ப கேட்கறாங்க. எப்படி எங்களுக்கு வரி சலுகை கொடுங்க, முப்பத்தி நாலு லட்சம் எல்லாம் கட்ட முடியாது, பதினஞ்சு வருஷமா நாங்க வந்து கட்டாம இருந்திருக்கிறோம் நாங்க, அதனால இப்ப வந்து முப்பத்தி நாலு லட்சமா சேர்ந்து போச்சு, வரி ரொம்ப அதிகமா இருக்கு. இங்க பொதுமக்கள் வந்து அந்த நூலகத்தை பயன்படுத்துவாங்க. அந்த நூலகத்தை அந்த ஆபீஸை பூட்டி தான் வச்சிருக்கானுங்க, எப்பயாவது கட்சி மீட்டிங் தான் திறந்து வைப்பானுங்க. ஆனா பொதுமக்கள் வந்து பயன்படுத்துவதால் இதை காரணம் காட்டி எங்களுக்கு அந்த முப்பத்தி நாலு லட்சம் ரூபாயில வரி பாக்கி வரி பாக்கி இருக்குல்ல, அதுல எங்களுக்கு சலுகைகள் தாங்கன்னு சொல்லிட்டு இந்த கருணாநிதி அறிவாலய குரூப் தங்களுடைய அறிவை தீட்டி இப்படி ஒரு மெத்தட்ல மாநகராட்சி அணுகியிருக்காங்க. ஆனா அப்பவும் மாநகராட்சி என்ன பண்ணிருக்குனாக்க, அதெல்லாம் செலுத்த முடியாது, அந்த வரி பாக்கியெல்லாம் உங்களுக்கு வந்து நாங்க கொடுக்க மாட்டோம், நீ முழுசா கட்டு அப்படின்னு மீண்டும் சொல்லி அந்த வரியை இப்ப யார் கட்டுவது அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தஞ்சாவூர் மாநகராட்சி இணையதள பக்கத்துல எவன் இதை ஏத்தி விட்டது, முப்பத்தி நாலு லட்ச ரூபாய் வரி பாக்கி இருக்குன்னு எவன்டா அந்த இணையதளத்துல ஏத்துறது, அறிவாலயத்தின் பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் எவன் ஏத்தனா, யார் ஏத்த சொல்லி ஏத்துனாங்கன்ற ஒரு விசாரணையும் அங்க போய்கிட்டு இருக்கு. அந்த விசாரணை முடிவுல அவன் எவன் ஏத்த சொல்றானோ அவன் மா சிக்கலான்னு வச்சுங்களேன், கண்டிப்பா சிதைச்சிருவானுங்க. அவ்வளவு காண்டுல இருக்காங்க. இந்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு பியூட்டினாக்க, இந்த ஸ்டாலின் அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சொத்து வரி, மின்சார வரி எல்லாத்தையும் உயர்த்தினாங்கல்ல, அதுல இவனுங்களுடைய அறிவாலயமே பாதிக்கப்பட்டிருக்கு. இதுதான் இதுல பியூட்டி, இவனுங்களுடைய அறிவாலயமே பாதிக்கப்பட்டிருக்கு அதுல. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி இதே கலைஞர் அறிவாலயம் இருக்குல்ல, தஞ்சாவூர் கலைஞர் அறிவாலயம், நான் சொல்ற கலைஞர் அறிவாலயம், அது வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தான் வரி மொத்தமா செலுத்தணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து பில் வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு முன்னாடி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வருடத்திற்கு சொத்து வரியோ அல்லது பாதாள சாக்கடை வரியோ செலுத்தினால் போதும் அந்த கருணாநிதி அறிவாலயம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு எவ்வளவு தெரியுமா, அதே அறிவாலயம் இந்த திமுக ஆட்சி வந்து சொத்து வரியை உயர்த்தியதன் விளைவாக அதே அறிவாலயம் எவ்வளவு தெரியுமா வருஷத்துக்கு கட்டணும், மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். இப்ப புரியுதுங்களா? இவனுங்க சொத்து வரி ஏத்தி பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டானுங்கன்னா திமுக அலுவலகமே பாதிக்கப்பட்டிருக்கு இவனுங்களுடைய சொத்து வரி உயர்வால. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் அதிக அளவு சொத்து வரியை இந்த திமுக அரசு உயர்த்தி இருக்கிறது, இரண்டு மடங்கு உயர்த்தி இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வே ஒரு சாட்சி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த தஞ்சையில் இருந்த கருணாநிதி அறிவாலயம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் சொத்து வரி, பாதாள சாக்கடை வரி எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் கட்டணும். ஆனால் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கருணாநிதி அறிவாலயம் வருடத்திற்கு மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரி கட்டி ஆகணும். இப்ப புரியுதுங்களா? இந்த திமுக ஆட்சியினுடைய வரி உயர்வால் சாதாரண மக்கள் கூட பாதிக்கப்படல, சொந்த கட்சிக்காரனே பாதிக்கப்பட்டிருக்கான், சொந்த கட்சியினுடைய அலுவலகமே பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன ஒண்ணுனாக்க, இந்த நூலகம் அமைஞ்சிருக்குல்ல உள்ள அறிவாலயத்துக்குள்ள நூலகம், அந்த நூலகத்தை காரணம் காட்டி இந்த முப்பத்தி நாலு லட்சம் ரூபாயை ஆட்டையை போட பாக்குறானுங்க திமுக காரனுங்க. அதற்காக தான் நான் இப்ப முக்கிய முக்கிய பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நூலகத்தை வந்து பொதுமக்கள் பயன்படுத்துறாங்க, அதனால இதுக்கு வரி சலுகை வேணும் அப்படி தஞ்சை மாநகராட்சியிட்ட கேக்குறாங்க. ஆனால் தஞ்சை மாநகராட்சி மறுத்து வருகிறது. விரைவில் மு க ஸ்டாலின் அந்த தொகுதிக்கு வந்து போறாரு, பயணம் மேற்கொள்ள போகிறாரு. உடனடியாக அந்த நூலகத்தை காரணம் காட்டி அந்த முப்பத்தி நாலு லட்சம் ரூபாயும் திமுக காரன் ஆட்டைய போட்டாலும் போடலாம். அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த பகுதி மக்கள் விழிப்புணர்வு இருந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக காரங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எப்படியாவது அந்த முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வரி பாக்கிய கருணாநிதி அறிவாலயத்தில் ஒண்ணு வசூலிக்க வேண்டும். மாநகராட்சிக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கணும். அந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கவுன்சில் எல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படியாவது அந்த கருணாநிதி அறிவாலயத்திலிருந்து அந்த முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் தமிழக மக்களுக்கு சேர வேண்டிய வரியை எப்படியாவது வசூலிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்ப இங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். மு க ஸ்டாலின் அவர்கள் இதை தீவிரமாக எடுத்து அப்பன் பேருக்கு ஒரு தவறான பெயர் வந்துடக்கூடாது, உங்க அப்ப தகப்பனுடைய பெயர் கெட்டுவிடக் கூடாதுனாக்க ஒழுங்கா அந்த வரி பாக்கியை செலுத்து. அண்ணா பெயர்ல இருக்கக்கூடிய அறிவாலயத்துக்கு வரி பாக்கி கிடையாது, ஆனால் கருணாநிதியின் பெயர்ல இருக்கக்கூடிய அறிவாலயத்துக்கு வரி பாக்கினாக்க அப்ப திருட்டு பையன் யாருன்னு நீங்களே சிம்பாலிக்கா காட்டுறீங்க. அதனால ஒழுங்கு மரியாதையா அந்த தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய கருணாநிதி அறிவாலயத்திலிருந்து அதனுடைய சொத்து வரி, அதனுடைய பாதாள சாக்கடை வரியை முழுமையாக தஞ்சை மாநகராட்சி வசூலிக்கணும். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வரி பாக்கி இருக்கு, பதினைந்து வருடங்களாக செலுத்தாம. எனவே அந்த வரியை முழுமையாக வசூலிக்கணும். பொதுமக்கள்லாம் நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு எவ்வளவு வரிகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் சாட்சி. நன்றி.